Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஸ்டிச்சிங் தொழில் நம்ம வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறேங்க்கா, நான் இவ்வளோ ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் நிறைய சம்பாதிக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நான் வந்து நேற்று சண்டே, நேற்றுமே எனக்கு வந்து ஒர்க் இருந்துச்சு. எப்போவுமே வந்து சண்டே வந்து தைக்க மாட்டேன். ஆனால் நேற்றுக்கு வந்து கண்டிப்பாக தைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சரியாக தைக்க முடியல, உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக நான் மெது மெதுவாக எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் தான் தைச்சிட்டு இருந்தேன். சண்டே வந்து அந்த ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால அந்த ப்ளவுஸ் வந்து தைச்சேன். கிட்ட மழை வெயில் அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்பு சரியில்லாம வர்றதுலாம் இயல்பு தான். நம்ம வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக தைக்காம இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக 1-2 ப்ளவுஸ் வந்து எல்லாம் தைச்சிட்டே தான் இருந்தேன். ஆனாலுமே வந்து இந்த ப்ளவுஸ் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால தைக்க வேண்டியதாயிடுச்சு. நான் எப்படி பண்ணேன் அப்படின்னா, காலையில் வந்து லேட்டாக தான் எழுந்திரிச்சேன் சண்டே அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு 10 மணிக்கு காலையில் டிஃபன் வந்து முடிச்சுட்டு அப்புறமா ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும் தைச்சேன். அதாவது 11 12 2 மணி நேரத்தில் 2 ப்ளவுஸ் தைச்சிட்டு எழுந்திரிச்சு திரும்ப மதியம் சமையல் பண்ணிட்டு மதியம் வேலையெல்லாம் முடிச்சு சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து ஒரு 3 மணிக்கு உட்காந்து அடுத்த ப்ளவுஸ் 2 ப்ளவுஸையும் தைச்சி முடித்தேன். கிட்டத்தட்ட 4 மணி நேரத்தில் என்னால் வந்து 1500 ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடிஞ்சுது. உங்களாலையுமே வந்து ஒரு நாளைக்கு 2000 3000 வரைக்கும்லாம் இதில் சம்பாதிக்க முடியும். நம்ம எவ்வளோ நேரம் மிஷினில் உட்கார்றோமோ அதுக்கு தக்கன இதில் நிறைய சம்பாதிக்கவும் முடியும். இன்னொன்று எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு 1 ஹவரில் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களால் 4 மணி நேரம் உட்காந்தா உங்களால் 4 ப்ளவுஸ் தைக்க முடியும். அப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு நீங்கள் 200 ரூபா வாங்கினாலும் கிட்டத்தட்ட 800 ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு பிரின்சஸ் கட்டு ப்ளஸ் வந்து நமக்கு வந்து காலர் நெக் வச்சு தச்சு கேட்டிருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதனால தான் 1 ஹவர் ஒரு ப்ளவுஸ் எடுத்துச்சு. இல்லை நார்மலாக நான் தைக்கிறேன் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிச்சிருக்கலாம். ஒரு 2 மணி நேரத்தில் கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சிருக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதில் எவ்வளோ வந்து உண்மையாக இருக்கோம், எவ்வளோ உழைக்கிறோம், அதை பொறுத்து தான் நமக்கு வருகின்ற வருமானம் இருக்கும். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியில் போய் சம்பாதிக்கிறதை விட இதில் அதிகமாகவே சம்பாதிக்க முடியும். அதுக்கு வந்து நிறைய கஸ்டமர் தேவை. அதே மாதிரி நிறைய ப்ளவுஸ் ஆர்டர் வந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து நல்லா சம்பாதிக்க முடியும். எல்லா நாளும் ஒரே மாதிரி ப்ளவுஸ் ஆர்டர் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் உங்களால் வந்து டெய்லிக்கு ஒரு 2 ப்ளவுஸாக தைக்கிற மாதிரி உங்களால் பிளான் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களால் கஸ்டமரை உருவாக்க முடியும். என்ன அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். நான் டெய்லராக இருக்கேன்க்கா, நான் இப்போ தான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கேன், இப்போ தான் தையல் கற்றுக்கிட்டு நான் வந்திருக்கேன், இனிமேல் தான் நான் வந்து தைக்கிற வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும், வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணால் எனக்கு நிறைய ஆர்டர்லாம் வருமா அப்படின்னு சந்தேகப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஒரு சில பேருக்கு வந்து சீக்கிரமாகவே ஆர்டர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து லேட்டாக தான் வரும். அதுக்காக எனக்கு வந்து ஸ்டார்டிங் எனக்கு வரல, அதனால இதில் எனக்கு வந்து அமௌண்ட் வந்து வராது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. இதில் வந்து நீங்கள் தைக்கிறீங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியணும். அதே மாதிரி நீங்கள் தைக்கிறது அவங்களுக்கு பிடிக்கணும், அவங்க 4 பேருக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணணும். இப்படி தான் வந்து உங்களால் வந்து ப்ளவுஸை வந்து ஆர்டர் நிறைய எடுக்க முடியும். இன்னொன்று, நீங்கள் வந்து எல்லா கஸ்டமர்கிட்டையும் எப்படி பேசணும்னு முதல்ல கற்றுக்கோங்க. நிறைய டெய்லர்ஸ் வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறவங்க என்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, என்னால் கரெக்டாக வந்து கஸ்டமரை ஹேண்டில் பண்ண முடியலக்கா அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர். என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சிலர் வந்து ரூடாக பேசுவாங்க, ஒரு சிலர் வந்து சாஃப்டாக பேசுவாங்க. அதுக்காக எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்களா நம்ம சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் ஸ்டாண்டில் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் யார்கிட்ட நீங்கள் எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியும். எனக்கு வந்து கஸ்டமர்கிட்ட பேசவே பயமா இருக்குக்கா அப்படின்னு சொல்றவங்க ஃபர்ஸ்ட் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டார்டிங்ல நீங்க ஒவ்வொரு பிளவுஸும் வரும்போது நீங்க பேசி பேசி பழக தான் கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் உங்களால கத்துக்க முடியும். நான் சொல்லி கொடுத்ததுனால உங்களுக்கு வந்து எதுவும் வராது. ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இப்போ எங்க ஊர்ல இருக்கிறவங்க வேற மாதிரி இருப்பாங்க, உங்க ஊர்ல இருக்கிறவங்க வேற மாதிரி இருப்பாங்க. அப்படிங்கும்போது நீங்க ஒவ்வொரு கஸ்டமரை ஹேண்டில் பண்ணும்போது தான் அதை கத்துக்க முடியும். எல்லா விஷயமுமே நம்மளோட செயல் மூலியமா மட்டும்தான் கத்துக்க முடியுமே தவிர நான் சொல்றதுனால உங்களால கத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. எப்பவுமே வந்து நான் எல்லா வீடியோலையும் டெய்லி தைங்க அப்படின்னு சொல்றேன். அதுக்காக நான் அதை கேட்கறதுனால உங்களுக்கு வந்து வருமானம் வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நான் சொல்றதை கேட்டுட்டு ஆமா நம்ம டெய்லி தைச்சோம்னா நமக்கு வருமானம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிச்சு நீங்க தச்சு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரிதான் எந்த செயலுமே வந்து நீங்க வந்து அதுக்கு முன்னெடுத்து நீங்க பண்ணா மட்டும்தான் உங்களால வந்து இதுல சம்பாதிக்க முடியும். இன்னொன்னு ஒரு விஷயம் வந்து தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கஸ்டமர் எல்லாருமே வந்து வேணும் தான். ஆனாலுமே ஒரு சில பேர் வந்து நம்மளை ரொம்ப இரிட்டேட் பண்றது, இல்ல வந்து நம்ம காசு கொடுத்ததுக்காக என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறது, அந்த மாதிரி கஸ்டமரை நீங்க எப்பவுமே அவாய்ட் பண்ணிருங்க. எவ்வளவு பெரிய சூழ்நிலை வந்தாலும் அந்த கஸ்டமர்கிட்ட நம்ம தைக்கக்கூடாது அப்படிங்கிறத மைண்ட் அளவுல யோசிச்சுக்கோங்க. இன்னொன்னு, ஒரு கஸ்டமர் உங்களை குறை சொல்றாங்க, இல்ல உங்களை திட்டிட்டாங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க பொறுப்பெடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அங்கேயுமே நம்ம ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணா கண்டிப்பா திட்டதான் செய்வாங்க. அந்த கஸ்டமருமே வந்து அவங்க துணி கொடுத்துருக்காங்க, அது போக அவங்க நம்ம தைக்கிறதுக்கு காசும் கொடுத்துருப்பாங்க. ஒரு வேளை அவங்களுக்கு மிஸ்டேக்கா இருக்கு அப்படின்னா ஒரு சிலர் சாஃப்டா பேசுவாங்க, ஒரு சிலர் ஹார்டா தான் பேசுவாங்க. அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காம அந்த பிளவுஸை ஒண்ணு சரி பண்ணி கொடுங்க ட்ரை பண்ணுங்க. இல்லையா உங்களுக்கு எனக்கு செட் ஆகாதுக்கா நீங்க வேற யார்ட்டையா தைங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லையா நமக்கு நல்லா தைக்கிறீங்க அப்படின்னு சொல்றவங்ககிட்ட நீங்க தைக்கலாம். இது வந்து நம்ம தான் உருவாக்குறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, எந்த இடத்துலயுமே வந்து எனக்கு எந்த கெட்ட பேருமே வரக்கூடாது அப்படின்னு நீங்க தைக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. எல்லா கஸ்டமருக்கும் உங்க தையல் பிடிக்கவும் செய்யாது. எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருக்கவும் மாட்டாங்க. ஒரு சிலருக்கு இப்படி தைச்சாதான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு நீங்க எப்படி தைச்சு கொடுத்தாலும் அவங்க கரெக்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து எல்லாருமே என்னை வந்து கரெக்டா தான் இருக்குன்னு சொல்லணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த தொழில உங்களை சர்வே ஆக முடியாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, கஸ்டமர் வந்து நீங்க செலக்ட் பண்றதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது அமௌண்ட் கரெக்டா கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதுதான். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது இதுதான். யார் வந்து கரெக்டா அமௌண்ட் கொடுக்காங்களோ அவங்களுக்கு நீங்க கரெக்டா தச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் வந்து கொண்டு வந்துருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து அந்த டெய்லர் வந்து நீங்கள் நிறைய பேருக்கு வந்து டெய்லராக இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கும். இன்னொரு டெய்லர்கிட்ட கொடுத்தேங்க, அவங்க ஒழுங்காவே தைக்கல, எனக்கு வந்து ஒரு மாசமா கையில் வச்சுட்டு தரமாட்டேன்ட்டாங்க, நீங்கள் வந்து நல்லா தைக்கிறீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க ஒரு மாசமா ஏன் தைக்காம இருந்தாங்க அப்படிங்கிறது உங்ககிட்ட தைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கே புரியும். இந்த சம்பவம் எனக்குமே நிறைய தடவை நடந்திருக்கு. உங்களுக்கு நடந்திருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க அமௌண்ட் கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால தான் டெய்லர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கிடக்கட்டும் அப்படின்னு போட்டுருவாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம உழைக்கிறதுக்கு உடனே தகுதிக்கான கூலி கிடைச்சா மட்டும்தான் நமக்கு அடுத்த நாள் தைக்கிறதுக்கு நமக்கு ஓடும். ஒன்று வந்து ஒரு மாதம் கழிச்சு தரேன்னு சொல்லணும், இல்லை ஒரு வாரம் கழிச்சு தரேன்னு சொல்லணும், இல்லைக்கா இப்போ காசு இல்லை சம்பளம் போட்டோன்னே தரேன்னு சொல்லணும். இப்படி சொல்லிட்டா கூட பரவாயில்ல. ஒரு சிலர் தச்சி வாங்கிட்டு போகிறதோட சரி, அதுக்கப்புறமா அவங்க திரும்ப ஃபோன் அடித்து அக்கா அமௌண்ட் கொடுக்கல, நான் ஒரு வாரம் கழிச்சு தரேன் அப்படிங்கிறத கூட சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்க கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக எல்லா டெய்லர்ஸுமே வந்து ஒரு மாதம் ஆனாலும் தச்சு கொடுக்க மாட்டாங்க. அதனால அப்படி யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களை ரொம்ப புகழ்றாங்க, நீ உங்களை மாதிரி யாருமே தைக்க முடியாதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாலும் அவங்ககிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க, இப்போ தான் வந்து தையல் தொழில் பழகுறீங்க, பழகிட்டு நான் இப்போ தாங்க வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் 50 ரூபா வாங்கினாலும் சரி ஒரு ப்ளவுஸ்க்கு, இல்லை 80 ரூபா வாங்கினாலும் சரி, இல்லை 100 ரூபா வாங்கினாலும் சரி, ஸ்டார்டிங்லேயே அமௌண்ட் கொடுத்துட்டு ப்ளவுஸை வாங்கிக்கோங்கிற வார்த்தை அவங்க நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நாங்கள் அதெல்லாம் பண்ணாத காரணம் ஒரு 2 வருஷம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்லேயா போய் நின்று கடன் கேட்குற மாதிரி அவங்க அக்கா தச்ச ப்ளவுஸுக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கும் அது புரியாது, நம்ம வீடு தேடி வந்து கேட்குறாங்களே அப்படின்னு. அதனால அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா புதுசாக வர டெய்லர்ஸ் கண்டிப்பாக வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா கடையிலையும் அமௌண்ட் கொடுக்காம அவங்க வீட்டுக்கு வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். இதனால ஒரு கஸ்டமர் வந்து உங்களை விட்டு போகிறாங்க அப்படின்னா பரவாயில்ல போட்டுன்னு விட்டுருங்க. ஏன்னா ஒரு ப்ளவுஸை தச்சு நமக்கு அமௌண்ட் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு நம்ம தைக்காம இருக்கிறதே பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் தோணும். ஏன்னா அப்படி வந்து நிறைய டெய்லர்ஸ் நீங்கள்லாம் வந்து எவ்வளோ ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கிறமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்குமே அந்த மாதிரி ஒரே ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு நானும் அலைஞ்சு அலைஞ்சு வாங்கிட்டேன். 1300 ரூபா இருந்துச்சு, அதை அலைஞ்சு அலைஞ்சு வாங்கி இப்போ வந்து 200 ரூபா தர வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த அமௌண்ட்டை பிரித்து பிரித்து வாங்கியிருக்கேன். அதாவது 200 ரூபா, 100 ரூபா, 300 ரூபா இப்படி வாங்கியிருக்கேன். இப்படி வந்து உங்களுக்குமே நடந்திருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கையில் தான் இருக்குது இந்த தொழிலில் உங்களால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது. என்ன கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் இந்த தொழிலை வந்து ரன் பண்ண முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு சிலர்லாம் வந்து இந்த தொழிலை வச்சு தான் வீட்டு வாடகை கொடுக்குறேங்க்கா, வீட்டையே நான் ரன் பண்ணுறேன், என் ஹஸ்பண்ட் வந்து இல்லை நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கேன், இல்லை என் ஹஸ்பண்ட் இருக்காங்க அவங்களுக்கு சம்பளம் கம்மியாக இருக்குது, அதனால நான் வந்து கொஞ்சம் வீட்டு பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிறேன், அந்த வேலைக்கு எனக்கு இது வந்து பத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் உட்கார்றீங்களோ மிஷினில் அவ்வளோ நேரம் உங்களுக்கு காசு தான். இதில் இருக்கிற ஒவ்வொரு மணி நேரமும் உங்களுக்கு காசு தான். அதனால நீங்கள் தான் வந்து இதில் எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் மாதம் வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள், நான் இவ்வளோ ரூபாய் மந்த்லி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு தான் இருக்கணும். நீங்கள் ஒரு டார்கெட் பண்ணி அதுலேருந்து நான் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெய்லி தைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் வேலையை ஆட்டோமேட்டிக்காக பண்ணுவீங்க. அதே இது இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்குன்னு அந்த ஒரு வாரமும் தைக்க முடியாமல் தான் போகும். நமக்கு வந்து அமௌண்ட் வரல அப்படிங்கிறத தாண்டி கஸ்டமர் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம என்ன பதில் சொல்லன்னு தெரியாமல் ப்ரெஷர்லேயே உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால மேக்ஸிமம் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட ஒரு 2 ப்ளவுஸாக தைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு காலைல ஒரு 1 ஹவர், இல்லை மதியம் வந்து ஒரு 1 ஹவர், இப்படி ஏதாவது உங்களுக்கு எப்படி ஃபேவராக இருக்குமோ அந்த டைமில் தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து எப்போவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் வந்து ஸ்டார்டிங்கில் 1500 ரூபா 3000 ரூபாய்க்குள்ளே தான் நான் சம்பாதிச்சிட்டு இருந்தேன், அதாவது மந்த்லி. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இன்னைக்கு வந்து ஒரு மாதம் ஒரு 25லேருந்து 30 வரைக்கும் என்னால் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா, ஃபெஸ்டிவல் டைமில் கூட இருக்கும். மற்றபடிக்கு நார்மல் டேஸ்லேயே வந்து 20,000 ரூபாயிலேருந்து சம்பாதிக்கலாம். இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறது இல்லை, இந்த தொழில் மூலியமா உங்களால் இவ்வளோ சம்பாதிக்க முடியும், இதுக்கு மேலேயும் சம்பாதிக்க முடியும். ஒரு சிலர்லாம் 60,000 70,000 சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அதுக்கு தக்கன அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்க முடியும். அதனால இந்த தொழிலை எவ்வளோ சம்பாதிக்க முடியும், இதுலலாம் வந்து வருமானம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பெஸ்ட்டான தொழில். அதனால ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பயப்படாதீங்க, கஸ்டமரை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அதில் சின்ன சின்ன மிஸ்டேக் வர்றது வந்து இயல்பு தான். அதை வந்து சரி பண்ண கற்றுக்கணுமே தவிர அதை தாண்டி நீங்கள் வந்து இல்லை இந்த தொழிலை விட்டே நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் முடிவெடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வயசு வரைக்கும் தான் நம்மளால் வந்து இந்த தொழில் வந்து பண்ண முடியும். ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து நம்மளால் வந்து அவ்வளோ நேரம் உட்காந்து தைக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கிடைக்கும் போது வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு தொழில் பண்ணாலோ இல்லை வந்து நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மதிப்பு இருக்கும், அவங்களும் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும். எப்போவுமே வந்து தன் கை தான் தனக்கு உதவி. ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷய தேவைக்கு கூட நம்ம இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் நமக்கு தேவையான விஷயத்த நம்ம வாங்குறதுக்கோ இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறதுக்கோ நம்மளால முடிகிற அளவுக்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம வந்து வீட்டில் கிடைக்கிற நேரத்தில் தான் இது வந்து தைக்க போகிறோம். நம்ம வெளியில போய் வேலை பார்க்க போகிறது இல்லை, நம்ம வீட்டையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி நம்ம கிடைச்ச ஒரு 4 மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்கே அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் வேலை பார்த்தோம்னா ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அதை ஏன் நம்ம வந்து பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. உங்களுக்கு வந்து டெய்லர் தொழில் தெரியும், நான் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன்க்கா, வீட்டில் மிஷின்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து டெய்லி ஒரு 2 ப்ளவுஸாக தைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ஒரு வருமானம் கிடைக்கும், உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நமக்கு எல்லா சூழ்நிலையுமே ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல வந்து நமக்குன்னு ப்ராப்ளம் வரதான் செய்யும். அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தைங்க. உங்களுக்கு எந்த டைம் வந்து தைக்க முடியுமோ அந்த டைம் வந்து தைங்க. அதுதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. நான் தைக்கிறதுனால என்னோட ஃபார்முலா தான் உங்களுக்கு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அருமையான தொழில் உங்கள் கையில் இருக்குது. அந்த தொழிலை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களால் நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியும். உங்கள் ஃபேமிலியை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகவும் முடியும். நீங்கள் தான் அதுக்கு முயற்சி பண்ணணும். வெளியிலேருந்து யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஆனால் வீட்டில் இருந்து தைக்கிற உங்களுக்கு தான் தெரியும் உங்களோட சூழ்நிலை என்ன அப்படிங்கிறது. அதனால் வெளியில வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கலாம் தாண்டி உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்க, நிறைய ப்ளவுஸ் ஆர்டர் வரும், நிறைய வந்து உங்களால் தைச்சி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிற சூழ்நிலைலாம் வரும். நீங்கள் தான் வந்து அந்த அந்த பிஸியாக இருக்கிற மாதிரி உங்களை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தொழிலை நல்ல வருமானம் சம்பாதிக்கலாம். நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டிய இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டும் நமக்கு இருக்கும்போது தைக்கிறதும் நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னாலே நார்மலாக நமக்கு நல்ல சம்பாத்தியமே இதில் கிடைக்கும். வெளியில் போய் வேலை பார்க்கும்போது டைமிங்லாம் பார்க்கணும். இதுக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு எப்போ முடியுதோ அந்த டைமில் வந்து நீங்கள் தச்சுக்கலாம். அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் சொன்ன எல்லா விஷயங்களும் நான் ஃபாலோ பண்ணுறதா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.